Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டாவே வாங்க முடியாத நிலங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பத்திரமும் பட்டாவும் வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி. இதில் ஒரு சில நிலங்களுக்கு வந்து பட்டாவே என்றைக்குமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிலங்களை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து முக்கியமான இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீர்வழி பாதை, அதுக்கப்புறம் வந்து நீர்நிலைகள். ஸோ நீர்நிலைகளை ஒட்டி இருக்கிற இடத்த வாங்குறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்குள்ளே வந்திருக்கா நீர்நிலை வந்து அதுக்குள்ளே வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா அதை ஒட்டி வந்து நிறைய லேண்ட்ஸ் இருக்குது. அந்த லேண்டை வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் அது நீர்நிலையோட சேர்ந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பட்டா வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நீர்வழி பாதையாக இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பெரிய லேண்ட் இருக்குது, அதில் ஒரே ஒரு இடத்துல நீர்வழி பாதை இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு அந்த லேண்டுக்கு நடுவில் இருக்கிற இடம் வந்து ஃபுல்லாக கவர்மெண்ட்டோடது, அதை நீங்கள் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போ நீர்வழி பாதைக்கும் வந்து பட்டா கிடைக்காது. அடுத்தது வந்து பஞ்சாயத்தோட லேண்டு. இப்போ வந்து ஒரு சைட்டு போட்டிருப்பாங்க. அந்த சைட்டில் வந்து பார்க்குக்காகவோ இல்லை டேங்க் கட்டுறக்காகவோ இல்லை வந்து வேறு ஏதாவது பர்பஸ்க்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு லேண்டை வந்து ஒரு சைட்டை வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அந்த சைட்டை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பட்டா நீங்கள் வாங்கவே முடியாது, என்றைக்குமே வந்து வாங்க முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் லாட் இருக்குது அப்படின்னா அந்த பார்க்கிங் லாட்டுக்கு இருக்கிற இடம், அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்க்கிங்க்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, ப்ளே ஏரியாக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்தையெல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் பட்டா எப்போவுமே வந்து வாங்க முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்கணும். அடுத்து வந்து பஞ்சமி நிலங்கள், அனாதீனம் இதையெல்லாம் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களால் பட்டா வந்து அந்த இடத்துல வாங்கவே முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு சொந்தமான இடங்கள், அதாவது ப்ரைவேட் கோயில்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி கோயிலுக்கு சொந்தமான இடங்களோ அல்லது வந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்களோ இதை வாங்கி வாங்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை தான். நீங்கள் வீடே கட்டியிருந்தாலும் அதை இடிக்கிறதுக்கு உண்டான கவர்மெண்ட் ஆர்டர் இப்போ கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கோர்ட்டும் ஆர்டர் கொடுத்துருச்சு, நீங்கள் கோயில் நிலத்தில் வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து இடிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அறநிலைத்துறையில் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் தெரியாமல் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பட்டா வந்து நம்மளால் வாங்கவே வந்து முடியாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் அவங்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்ட இடங்கள். ஸோ நிறைய இடங்கள் வந்து ஆதி திராவிடருக்கு மட்டுமே ஒதுக்கியிருப்பாங்க, கள்ளர் இன மக்களுக்கு மட்டும் அப்படின்னு வந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ இதே வந்து மலைவாழ் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இடங்களை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஆதி திராவிடராக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நீங்கள் வேறு கம்யூனிட்டி வேறு காஸ்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பட்டா வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதையும் வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்தது வந்து வண்டி பாதை தடங்கள். ஸோ வண்டி பாதை இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாதையை விட்டுட்டு நீங்கள் மீதி இருக்கிற இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த வண்டி பாதைக்கு இருக்கிற இடத்த ஃபுல்லாகவே வந்து பட்டா வந்து தரமாட்டாங்க. அந்த வண்டி பாதை வந்து இப்போ ஒரு ஒரு பத்து அடி இருக்குது, இரு பதினஞ்சு அடி இருக்குது அப்படின்னா அந்த பதினஞ்சு அடி விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துக்கு தான் வந்து உங்களுக்கு பட்டா கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு லாஸ் ஆயிரும். அப்போ வந்து வண்டி பாதை இடம் இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் பத்திரப்பதிவு வந்து செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு கண்டிப்பாக பட்டா கிடைக்காது. அதை வந்து நம்ம யாரும் அப்ஜ அப்ஜெக்ஷன் தெரிய வைக்கிற வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யாராவது ஒருத்தர் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட் வந்து அதை வந்து கிளியர் பண்ணிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீர்நிலை பக்கத்துலேயே வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அந்த நீர்நிலை வந்து அது அதுக்குள்ளே வந்துடுச்சு. ஆனால் அந்த இடத்துல தண்ணி எப்போவுமே தேங்கி நிற்கிறது இல்லை அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் எப்போ வந்து பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த இடத்த வந்து நீங்கள் இன்னொருத்தருக்கு விற்க முடியாது. அப்படியே விற்றீங்க அப்படின்னாலும் அதை வந்து வாங்குறவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டி விற்கிறீங்க, அப்படி வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டை வந்து நீங்கள் வரி வந்து வாங்க முடியாது. கவர்மெண்ட்டில் வந்து சொல்லி வீட்டு வரி சொத்து வரியெலாம் வந்து வாங்க முடியாது. ஸோ இப்போ அந்த இடத்துலலாம் வந்து பிரச்சனை வரும். இப்போ சும்மா வந்து மேய்க்கால் புறம்போக்காட்ட நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா மேய்ச்சலுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அது யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு வேளை வந்து கவர்மெண்ட்டு பார்த்து இந்த இடத்த வந்து நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பை அகற்றிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இடம் வாங்குறப்ப பார்த்து வாங்குங்க. அதை வந்து பட்டா வாங்க முடியுமா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்குங்க. இப்போ பெரும்பாலும் வந்து பத்திரப்பதிவு செய்கிறப்பவே வந்து அந்த லேண்டு எந்த மாதிரி லேண்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இருந்தாலும் நிறைய பேர் ஏமாறத்தான் செய்கிறாங்க. ஸோ லேண்டு வாங்குறப்போ பார்த்து நிறைய பேர்த்திட்ட அட்வைஸ் கேட்டுட்டு லீகல் பார்த்துட்டு அப்புறம் வாங்குங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.